கனிம கொள்ளை செய்தி சேகரித்தவர்கள் மீது தாக்குதல், நீதிக்காக திரண்ட விருத்தாசலம் பத்திரிகையாளர்கள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் சட்டவிரோத கனிம கொள்ளை குறித்து செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செபாஸ்டின் ஆகியோர் சமூக விரோதிகளால் கடுமையாக தாக்கப்பட்டு மிரட்டப்பட்டனர். இச்சம்பவத்தை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட செய்தியாளர்கள் மீதே புனையப்பட்ட பொய் வழக்குகளை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் விருத்தாசலம் பத்திரிகையாளர்கள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருத்தாசலம் பாலக்கரையில் உள்ள உழவர் சந்தை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பத்திரிகையாளர் பாதுகாப்பு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாய முனுசாமி மற்றும் தடயம் பாபு ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் பத்திரிகையாளர்கள் சீனுதுரை, தெய்வபாண்டியன், அருள், பிரபு, நெப்போலியன், தளபதி, தேவகிருஷ்ணன், வேப்பூர் விஜய், பூவராகவன், ஸ்ரீகாந்த், வேலன், சசி, அஜித் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டு பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கும் செயல்களுக்கு எதிராக ஆவேசமாக முழக்கங்களை எழுப்பினர்.